மொழி அழிந்தால் இனம் அழியும். மொழி இல்லை என்றால் இனம் இருக்காது. இனம் இல்லை என்றால் செயலற்று இருப்பதைப் போல் இருக்கும் என்பதால் அந்த பொறுப்பை உணர்ந்து தங்களால் முடிந்ததை தமிழ்நாட்டுக்கு செய்து வருகிறோம் என எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். செங்கற்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் பேராய விருதுகள் வழங்கும் விழா எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் நீதியரசர் கற்பக விநாயகம், தமிழ் பேராய தலைவர் கரு நாகராசன் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினர். விழாவில் சிறப்புரையாற்றிய டாக்டர் பாரிவேந்தர், இந்தியாவில் உள்ள அனைத்து குடும்பங்களிலும் அவர்களது வீட்டு பெயராக கூறும் அளவுக்கு எஸ்ஆர்எம் வளர்ந்திருக்கிறது என கூறினார். மொழி அழிந்தால் இனம் அழியும், மொழி இல்லை என்றால் இனம் இருக்காது, இனம் இல்லை என்றால் செயலற்று இருப்பதை போல் இருக்கும் என்பதால் அந்த பொறுப்பை உணர்ந்து தங்களால் முடிந்ததை தமிழ்நாட்டுக்கு செய்து வருகிறோம் எனவும் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார்.
எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கிற தமிழ் பேராயம். எஸ்ஆர்எம் என்றாலே இன்றைக்கு இந்தியாவில், இந்தியாவுடைய குடும்பங்களில், குறிப்பாக தமிழ்நாட்டில் அவருடைய ஒரு வீட்டு பெயராக, தங்களுடைய குடும்ப பெயராக சொல்லுகிற அளவுக்கு எஸ்ஆர்எம் இந்த நாற்பது ஆண்டுகளில் வளர்ந்திருக்கிறது, மக்களிடையே சென்று சேர்ந்திருக்கிறது. எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் இன்றைக்கு ஒரு லட்சம் மாணவர்களை கொண்டது. இந்தியாவோட அனைத்து மாநிலங்களும் இருந்து மாணவர்கள் வந்து படிக்கிறார்கள். அறுபது நாடுகளில் இருந்து வந்து படிக்கிறார்கள். மக்கள் பார்வையில் எஸ்ஆர்எம் என்றாலே மருத்துவம், பொறியியல் என்ற எண்ணம்தான் முதலில் தோன்றும். அது உண்மைதான். என்றாலும் கூட தமிழ்நாட்டில் இருக்கிறோம், தமிழை வளர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த தமிழ் பேராயம் துவங்கப்பட்டது. தமிழ் பேராயம் தமிழ் வளர்ப்பதற்காக, தமிழ் உணர்வை ஊட்டுவதற்காக, தமிழ் மக்களுக்கு அவர்கள் செயல்பாடுகளுக்கெல்லாம் ஒரு ஊக்கு ஊக்குவிப்பதாக இந்த தமிழ் பேராயம் செயல்பட்டு வருகிறது. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் துவங்கப்பட்ட தமிழ் பேராயம் அன்றிலிருந்து பல பல நிகழ்ச்சிகளை இந்த பேராயத்தின் மூலமாக செய்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக இந்த தமிழ் பேராயம் துவங்கப்பட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆனாலும் கூட இந்த நிகழ்வு அல்லது இந்த தமிழை ஊக்குவிப்பதற்காக, சிறப்பிப்பதற்காக தமிழ் சிறந்த சான்றோர்கள் அறிஞர்கள், கவிஞர்கள், கட்டுரையாளர்கள், எழுத்தாளர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள் அத்தனை பேரையும் ஊக்குவித்து அவர்களுக்கு பாராட்டு செய்வது என்பது தமிழ் பேராயம் ஒரு கடமையாக ஏற்றுக்கொண்டு நடத்தி வருகிறது. மொழி அழிந்தால் இனம் அழியும். அது ஒவ்வொருத்தரும் இருக்கணும். இன்றைக்கி மொழி இல்லைன்னா இனம் இருக்காது. இனம் என்னன்னா அது அது ஒரு செயலற்ற ஒரு க கை கால் இழந்த ஒரு மாதிரி. அந்த பொறுப்பை உணர்ந்து இன்றைக்கு எங்களால் முடிந்ததை தமிழ்நாட்டிற்கு செய்து கொண்டு வருகிறோம். அது ஒரு அரசு மட்டும்தான் செய்ய முடியும், வளர்க்க முடியும் என்பது அல்ல. எங்களை போன்ற தனியாரும் அரசை விட எத்தனையோ துறைகளில் இன்றைக்கு மொழியை வளர்த்து கொண்டிருக்கிறோம். தமிழை வளர்க்க வேண்டும், தமிழர்களை பாராட்ட வேண்டும், தமிழர்களை போற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெறுகிறது.